தேனியிலிருந்து எம். சுப்புலாபுரம் செல்லும் அரசு பேருந்து மேற்கூரை ஜன்னல்கள் மிகவும் சேதமடைந்து தற்போது பெய்து வருகின்ற மழை பேருந்துக்குள் ஒழுகி பேருந்து பயணம் செய்ய முடியாத சூழ்நிலையில் சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை 23ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனை சரி செய்ய வேண்டுகோளும் விடுத்துள்ளனர். தேனி மாவட்டத்தில் தேனி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் தற்போது மழை பெய்து வருகிறது. அதன் அடிப்படையில் தேனியிலிருந்து எம். சுப்புலாபுரம் ஒக்கரைப்பட்டி வழியாக செல்லும் அரசு பேருந்து மேற்கூரை மற்றும் ஜன்னல்கள் ஓட்டை உடைசலாய் உள்ளதால் தற்போது பெய்து வருகின்ற மழையில் பேருந்துக்குள் மழைநீர் ஒழுகி சிறு பிள்ளைகள் முதல் முதியவர்கள் வரை பேருந்தில் மழைநீரில் நனைந்து மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். எனவே தேனி மாவட்ட நிர்வாகமும் அரசும் உடனடியாக இதுபோன்று ஓட்டை உடைசலாக இருக்கின்ற பேருந்தை உடனடியாக சரி செய்ய வேண்டுமென கோரிக்கையும் விடுத்துள்ளனர்.